Um, Good afternoon doctor Ramanathan Archuna. Um, முக்கியமான ஒரு விஷயம் uh, என்னென்றால் எங்களுடைய ஸ்ரீதர் தியேட்டர் சம்பந்தமானது. அந்த டக்ளஸ் டக்ளஸ் ஐயான்ற ஒரு ஐயா, அவரோட சேர்ந்து ஒரு கொஞ்சம் செம்புகள் எப்போ வேணுமாண்டாலும் கழுவுறதுக்கு ரெடியாக ஒரு கொஞ்சம் பேர் இருக்கணும். அவைக்கு நான் இந்த வரலாற்றை சொல்லி போட்டு போவோம்னு பார்க்குறேன். சொல்லத்தானே வேணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் எங்கள் அப்பா பிறந்தவர், நாற்பத்தி ஆறில் வந்து அம்மா பிறந்தவா. அம்மாட மாமாவுக்கு பேர் நாகலிங்கம். நான் இப்போ விளாண்டில் இந்த காணி என்று சொல்லி ரெண்டு காணி போட்டிருப்பாங்க எங்கள்ட படிக்கல் படம் எடுத்து. அந்த காணியில தான் தம்பி நாகலிங்கம் என்றவர் வந்து அப்பாட மாமா செத்தவர். அதாவது வந்து எங்கண்ட அம்மாண்ட அண்ணன், சரிதானே, செத்தவர். நாகலிங்கம் யாரு என்று கேட்போம், சரியா? நாகலிங்கம் யார் என்று சொன்னால், நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனி என்று ஒன்று ஒன்று இருந்தது, என்ஓபி. நூற்றி அறுபது பஸ் வச்சிருந்து நாங்கள், சரிதானே? உங்களுக்கு டவுட்டண்டா நீங்க போய் ஆரிய குளத்துல ஆரிய இடத்துல புத்த சிலைக்கு இங்கால ஆரிய குளம் தொடங்குது, அதுல இருந்து அங்கால ஒரு காலத்துல எங்கள்கிட்ட தான் தம்பிராசா இருந்தது. நாங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், யாராவது கேட்டா சொல்றா, யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் வந்த குடி இல்லை, நாங்க அங்கே இருந்த குடியண்டு. எங்கண்ட எனக்கு வீடு இருக்கு, எங்கள்ட பெரிய பாண்ட மகனுக்கு. அது என்னென்றால் அது அம்மா வந்து பெரியவளால இருக்கிற காணி எல்லாத்தையும் வேண்டதுக்காண்டி அந்த காணியில வந்து அம்மா அம்மாண்ட அக்கா க்கு எழுதி கொடுத்துட்டு அந்த நேரம், அதாவது இந்த ரெண்டு நாலு பிறப்பையும் வந்து அவைக்கு கொடுத்துட்டு மிச்சம் முழுக்க நாங்கள் பெரியவனால எங்களுக்கு காணி சொத்து பத்து எல்லாம் இருக்கு. அதனால் உங்களுடைய அந்த கொஞ்ச நெஞ்ச காசுகள் கோடி எல்லாம் எனக்கு தேவையில்லை. என்னுடைய தாய் எனக்கு நன்றாகவே காசு தந்துட்டு போயிருக்கிறா. இப்போ கூட கட்டுறேன்டா கூட சீசனும் இல்லாதான் கட்டுவோம், அப்படி வசதி. இந்த நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு நாங்கள் வந்தேறு குடியில்லை, எங்களுக்கு மெத்த வீடுண்டு முத முதலா மேல் மாடி இருந்தது தம்பிராசா. சிறிய தியேட்டருக்கு பின்னால தெரிஞ்சவன் போய் கேள், தெரியாதவன் வரலாறு தெரியாதவன்ட்டு போய் கேள், சரிதானே? நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு விற்க தான் சிடிபி சிடிபி என்று நீங்கள் எல்லாம் பஸ்ஸில் எடுத்துக்கிறீங்களே ராசா. அந்த சிடிபி வந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. அந்த வித்த காசுல தான் நாகலிங்கம் என்றவர் வந்து எங்களுடைய மாமா, அவர் வந்து இருந்தது கடைசியா அம்மாவோட அம்மாண்ட மாமா, சரிதானே? அவர் வந்து இருந்தது பெரியவளான்ல. அங்க எங்கள்கிட்ட எழுந்தருளி விக்கிரகம் கூட இருக்குது, வீட்டில் வச்சிருக்கிறோம், இப்போ கோயில் கட்டி இருக்கிறோம். எந்த பரம்பரை எந்த பரம்பரை என்று கேட்கிறவனுக்கு நாகலிங்கத்தின் பரம்பரை என்று சொல்றதுக்கும் எனக்கு ஆசை தான். ஏனென்றால் அம்மாண்ட முறையாலையும் அம்மாவும் அப்பாவும் வந்து மச்சான், அதாவது வந்து எதிர்வீரசிங்கம் எதிர்வீரசிங்கம் என்று சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எதிர்வீரசிங்கம் யாரண்டா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு வந்து ஏஷியன் கேம்ஸுக்கு போய் அங்கே கோல்டு மெடல் அடிச்சுட்டு வந்து டங்கன் ஒயிட் டங்கன் ஒயிட் போய் கோல்டு மெடல் அடிச்சுட்டு சொல்றீங்கன்னா அதுக்கு முன்னமே நாங்கள் ஒலிம்பிக்கு போயிட்டோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு. பெரியப்பா என்னோட ஒரு அடி உயரம் கூட. அந்த எதிர்வீரசிங்கத்தின் மகன் தான் அர்ஜுனன் எதிர்வீரசிங்கம், அவையோட பேர் கேட்டீங்கன்னா சாவியல் நகுலன், எல்லாம் வெள்ளக்காரர், நகுலன் சகாதேவன் அதுதான் பேர். அம்மாட மச்சான் தான். அதாவது வந்து அம்மாவுக்கு வந்து ரெண்டு முறையால, ஒரு முறையால வந்து அப்பான முறையால எங்களுக்கு அவர் மா பெரியப்பா, அம்மான முறையால மாமா. இந்த இந்த தியேட்டரை பிடிச்சு வச்சு கொண்டிருக்கிறார்கள். இந்த நாங்கள் நினைக்கிறோம் தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நாங்கள் இடம்பெயருக்கு முன்னம் எங்கள்ட அப்பா எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஜெர்மனிக்கு போய் ஜெர்மனியில இருக்கிற காலத்துல தான் இந்த இதுல எங்கட சொந்தக்கார சொந்தக்காரனுக்கு என்ன இருக்கு நம்ம வெளிநாட்டுல எல்லாரையும் ஜெர்மனிக்கு இழுத்து ஜெர்மனியில இருந்து யூரோப்புக்கு அனுப்பினவர். அப்பா திருப்பி எண்பத்தஞ்சாம் ஆண்டு திருப்பி வந்தவர். வந்து திருப்பி நாங்கள் போயில தமிழ் பற்றால அப்படியே அப்பாவும் போய் அதுக்குள்ள இயக்கத்துக்குள்ள போய் அப்படியே தன்னை தானே கொடுத்துட்டார். சரிதானே? இப்ப கேட்பீங்க, அப்ப அப்பா இயக்கத்துல சேர்த்தவர் நீ அனுராவுக்கு சப்போர்ட் பண்றேன். தம்பி அப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டுலேருந்து எண்பத்தி மூன்றாவது வரைக்கும் ஸ்ரீலங்கன் போலீஸில் ஃபுட்பால் டீம் கேப்டன். அந்த ஃபோட்டோக்கள் எல்லாம் அழிஞ்சிட்டு இருந்தால் உங்களுக்கு எடுத்து காட்டுவேன் வரலாறுகள் கூட. இப்போ இந்த தியேட்டருக்கு வருவோம். இந்த தியேட்டரை இந்த பரதேசி டக்ளஸ் தேவானந்தா எனப்படுகின்ற இந்த தமிழின துரோகி, நான் என்னுடைய மாமாவின் தியேட்டரிலே அவருக்கு பக்கத்தில் போய் அமர்ந்து கேட்டேன், ஐயா என்னுடைய சாவச்சேரி வைத்தியசாலைக்கு தாங்கள் வந்து உதவி செய்ய முடியுமா என்று சொல்லி. அப்படி ஒரு இழிநிலைக்கு கொண்டு போனது வந்து நான் நினைக்கிறேன். அது வந்து எங்களுக்கு ஷேர்ஸ் இருக்கு, பங்கு இருக்கு. ஆதலால் எங்களுடைய சொந்தக்காரர் எல்லாருமே நான் நினைக்கிறேன் எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு சரிதானே முழு சொந்தக்காரருமே லண்டனுக்கு போயிட்டோம். என் ஃபேஸ்புக்கில் இருக்கிறார் ஸ்ரீதர் ரத்ன சபாபதி என்று. ரத்ன சபாபதி என்றது யார் என்று சொன்னால் அது வந்து அம்மாட நாகலிங்கம் என்று சொல்லி சொன்னாரே, அவருடைய ஒரு மகன் தான் ரத்ன சபாபதி, அவருடைய மகன் தான் ஸ்ரீதர். போய் எடுத்து பார் வரலாட்டை தப்பி. நாங்கெல்லாம் இன்றைக்கு நேற்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்துல வந்து வந்தேறு குடி இல்லையடா விடங்கிச்சா, நாங்கள் நின்ற குடி, நீங்க தான் வந்தேறு குடி. டவுட்டா போய் கேள். டக்ளஸ் எங்க இருந்து முளைச்சவர்? டக்ளஸ் டக்ளஸ் என்று சொல்லி இங்க நீங்க கொஞ்சம் சொம்புகள் கொண்டு போய் அந்த அந்த மனுஷன் ஒரு சில நல்ல விஷயம் இருக்குன்னு அவங்க சொன்னாங்க, நான் ஏற்றுக்கொண்டேன். இல்லை என்று சொல்லல. ரெண்டு வரைக்கும் கல்யாணம் கட்டையில, இந்த வரைக்கும் மச்சம் சாப்பிடல, இந்த வரைக்கும் பொம்பளை பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழ் என்ற துரோகி என்று நாங்கள் சொல்றதுக்கு காரணம், ஒரு காலத்துல எங்களுடைய தமிழ் ஆக்கள் எல்லாரையும் காட்டி கொடுத்து கவர்மெண்டோட சேர்ந்து போட்டவர். அப்ப நீங்க கேட்பீங்க, அப்ப நீங்க எப்ப துரோகம் செய்றீங்களா? இல்லை ராசா, தமிழனுக்குள்ளேயே இருந்து தமிழன் மாதிரியே நடிச்சு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து இந்த வரைக்கும் சங்கோட போய் நிக்கிற உள்ள பார் எல்லாம் கட்டி கொடுத்து பிள்ளை எல்லாத்தையும் லண்டன்ல கொண்டு போய் எல்எல்பி படிப்பிச்ச ஐயா ஸ்ரீதரன் மாதிரியான ஆக்கள் துரோகியாடாப்பா? இல்ல, நான் உண்மையே உண்மையா கதைக்கிற நான் துரோகியா? யார் துரோகி உங்களுக்கு? இப்ப சங்கண்ட போட்டிருக்கேன், அறுபத்தி மூன்று விதமான வாக்கு இருக்கு, சரிதானே? இருபத்தி ரெண்டாம் தேதி ஓட் முடிய நாங்கள் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் பெற பார்ப்போம் யார் ஜனாதிபதி என்று.
நெஞ்சிலேயே போட்டிருக்கேன். என்ன போட்ட டிஷர்ட் கலட்டையில் எனக்கு ஏனென்றால் கனவேர் சொல்லி கொண்டிருக்கிறோம், நாங்கள் தான் அதாவது வந்து வெளிநாட்டில் கனவேர் இருக்கணும், அவைக்கு வந்து பிஸ்னஸ் இல்லையா பூ அவைக்கு உள்ள கடையில். எனக்கு பிரான்ஸ்ல இருந்து ஒரு அண்ணா அடிச்சுனார், நூற்றி பதினோரு கடையில் மூன்று கலர்ல உண்டியல் வைப்பாங்களா. மாவீரர் தினத்துக்கு இந்த உண்டியல் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நிரம்ப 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 கொண்டு போவாங்களாம். இந்த காசுக்கெல்லாம் கணக்கு காட்டுறே இல்லையாடா. எனக்கு பிரான்ஸ்ல இருந்து ஒன்னா அண்ணா ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் அனுப்பினவர். அந்த காசை நான் இப்போவும் சொல்றேன், பொது வேட்பாளருக்கு நிற்கிறதுக்கு அட்வான்ஸ் என்று சொல்லி ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் எந்த பேருக்கும் அனுப்பல, இந்த அண்ணா ஒரு ஆளுக்கு அனுப்பி. அப்போ நான் எடுத்து பேசினான், யாரை கேட்டு காசு வேண்டினேன். சரி, அது வேண்டின காசு அதை என்னட்டா அதுக்கு நான் பதில் சொல்றேன். அந்த பிரான்ஸ்ல இருக்கிற அண்ணாக்கு இந்த வரைக்கும் சொல்லி கொண்டு நான் அண்ணா இவங்க மாவ சேனாதிராஜாக்கும் ரணிலுக்கும் போய் கடைசியாக களத்தை நீட்ட போறாங்க, கவனமா இருங்கோ கவனமா இருங்கோன்னு இந்த வரைக்கும் சொல்லி கொண்டு வந்து நான் இப்போ இப்போ பேர் எங்களுக்கு வந்து இப்போ அறுபத்தி மூணு விதமான வாக்கு நம்மளோட சிங்கத்துக்கு இருக்கு. இதை விட வேற என்ன வேணும்? சரி, இப்போ நீங்க கேட்பீங்க, எதுக்கு இவன் ஓடி போய் அனுரவோட நிற்கிறான்? தம்பி, அரசியல் தெரியாதவன் எனக்கு அரசியல் படிப்பிக்காத. நான் M B B S, M S C project management, M S C medical administration, chartered H R M, M S C procurement வந்து procurement and public administration open யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணி போட்டிருந்தேன் நான். அதை விட எல்எல்எம் செய்து கொண்டு நான் கிராஜுவேட் என்ட்ரி பாத்தையில் எல்எல்பி செய்து கொண்டு நான். கலனி யூனிவர்சிட்டியில் டிபிஏ போட்டிருந்தேன் நான். ஜாஃப்னா கொழும்பு யூனிவர்சிட்டியில் பிஹெச்டி போட்டிருந்தேன் நான். ஒரே நேரத்தில் என்ன விட்டுருந்தா இந்த விழாத்தையும் முடிச்சிருப்பேன் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில். எனக்கு என்ன கவலை என்றா, அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தில் இருக்கிற ரெண்டு அந்த டக்ளஸ் வேண்டி கொடுத்த நக்கி வேலையில் இருக்குதானே, அந்த நக்கி வேலையில் இருக்கிற ஒரு ரெண்டு. அப்படி இல்லை என்று சொன்னால் கிராமிய அபிவிருத்தி வங்கியில வந்து சேல் ஏதாவது ஒரு கதவு திறந்து விடுறது, இப்படி ரெண்டு நக்கியல் வந்து எனக்கு நீங்கள் அரசியல் படிப்பிக்க கூடாது. இந்த தோழர் தோழர் ஒரு ரெண்டு பேர் வருவினம். இவ எல்லாரும் வந்து சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் என்னடா செய்து நீங்கள் இன்றைக்கு சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் தியேட்டர் ஓப்பன் பண்ணிட்டீங்களா? நான் ஏழாம் மாதம் அஞ்சாம் தேதி துறக்க வழிகிட்ட தியேட்டரை இன்றைக்கு நீங்க சாவச்சேரியில துறந்துட்டீங்களான்னு சொல்லுங்கடா. ஆ, இப்போவும் நாசமரத்து வச்சிருக்கீங்க ஹாஸ்பிட்டலில். என்ன இப்ப கூட ஹாஸ்பிட்டலுக்கு நான் இன்றைக்கும் போய்த்தான் வாரேன். கணம் நீதிபதி அவர்கள் என்ன கேட்டார், நீங்களாவே குவார்டர்ஸை விட்டு போறீங்களா நானா அனுப்ப வேண்டு. கணம் நீதிபதி அவர்களே, இந்த நான் தான் இப்போது எம்எஸ் ஆக இருக்கிற கடிதம் என்னை டெம்பரரியா தான் பேராதினிக்கு அட்டாச் பண்ணியிருக்கிறார்கள். இந்த அருங்கள் நீதிபதி அவர்களே கடிதம், நீங்களே சொல்லுங்க, நான் போவோம். நான் அது பிறகு நீதிபதி அவர்கள் சொன்னார், நீங்கள் போக தேவையில்லை, அடுத்த முறை தவணைக்கு நீங்க இப்போ உங்களோட இன்கொயரி ப்ராசஸ் ரிப்போர்ட் எடுத்துட்டு வாங்க. இன்கொயரி ப்ராசஸ் ரிப்போர்ட்டை நான் போய் மினிஸ்ட்ரியில என்ன கேட்கறது? அதான் ரணில் சொல்லியிருக்காரு, கொடுக்க விட வேணாம், கொடுக்க கொடுக்க வேண்டாம். அப்ப நான் எங்க போய் இன்கொயரி ப்ராசஸ் ரிப்போர்ட்டை கேட்கறது? அவங்க தாராங்களே இல்லையடா. ஏழாம் மாதம் எட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணின இன்கொயரி எட்டாம் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் இன்கொயரி செஞ்சு கொண்டே இருந்தாங்க. இந்த வரைக்கும் ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரி. அப்பவும் போய் ஜட்ஜிட்ட சொல்றேன், சார் ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரி நடத்துறேன்டா பிரச்சனைப்பட்ட ரெண்டு பேரையும் சம்பவ இடத்துல இருந்து ரிமூவ் பண்ணினா தான் உண்மையான விஷயத்தை தீர்மானிக்கிறோம். நான் அடித்த கடிதம் எல்லாத்தையும் எடுத்து கிழிச்செறிகிறாங்க. நான் எனக்கு இந்த வழக்குக்கு சார்பாக இருக்க வேண்டிய முழு ஆதாயங்கள் எல்லாத்தையுமே கிழிச்செறிகிறாங்க. அங்கே இருக்கிற ஒன்று ரெண்டு பொம்பளை பிள்ளைகள்கிட்ட விரட்டி கடிதம் எழுதி கொண்டு வந்து நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. என்னய்யா நியாயம் என்று கேட்டதுக்கு நீங்கள் சொன்னார், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் வழக்க போடுங்க. ஐயா நான் ஆத ஆதாரம் கொண்டு வந்து தர அந்த ஆதாரத்தையே விசாரிக்காத போலீஸ்காரரை எங்க ஆதாரம் எங்க ஆதாரம் இந்த அங்க சார் ஆதாரம் என்று கொடுத்தா அதை நம்பர் பண்ணி போட்டு இப்ப கடைசியா அந்த ஆதாரத்தையும் விசாரிக்காம போலீஸ்காரன் சொல்றாங்க அது மன்னாரில் நடந்த குற்றம், இது யாழ்ப்பாணத்தில் நடந்த குற்றம், இது பருத்தித்துறையில் நடந்த குற்றத்தை பேர் தான் எழுதியிருக்குண்டு. அதுல தெளிவா பேப்பர் கட்டிங்ல எல்லாம் எழுதியிருக்கு. சாவச்சேரி வைத்தியசாலையில பிணங்கள் வந்து அங்க வச்சிருக்கு இங்க வச்சிருக்குன்னு எழுதியிருக்கணும். அப்ப அதை கொண்டே கொடுத்தா நீதிபதி அவர்கள் இருக்கிறார், அதுல காசு குறிப்பிடவில்லை என்று. ஐயா அதுல எழுபதாயிரம் தொண்ணூறாயிரம் என்று எழுதி கிடக்கே ஐயான்னு சொன்னது சொன்னது கூட ஐயா அப்படியான்னு கேட்கிறார். அப்ப விளங்கி கொள்ளணும் உங்களுக்கு, எனக்கு இதுக்கு மேல சொல்ல தெரியாது, நடந்ததை சொல்றேன். நீதிபதி என்ன அச்சுறுத்தினார் என்று சொல்லி அந்த தரப்பு சட்டத்தரணி போய் அங்க சொன்னார். நான் சொன்னேன், நான் அப்படி ஒரு வசனமே சொல்லல ஐயா, முழுக்க நீங்களே முழு வீடியோவையும் பாருங்கோ, நான் சொன்ன வீடியோவையும் பாருங்கன்னு சொல்ல நீதிபதியை சொன்னார், உமக்கு ஒன்றரை மணி நான் லைவ் போடுவேன், நான் அதை பாக்குறதாண்டு. நான் என்ன செய்யறது? அப்ப ஒரு அடியினால சொல்லக்கூடியது என்ன கையத்தினா கதைக்க வேண்டாம் என்று சொல்றீர்கள். அங்கால வார சட்ட வித்துவானுகள் இதே இதே உளவரை கொண்டே நான் ஈட்டியூல ப படுத்தி போட்டு நான் அசித்ரோமைசின் டொம்பெரிடான் மெட்டோக்ளோப்ரமைட் என்று சொல்லி கொண்டிருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா தெரியாதா? அந்த நேரம் அவருக்கு வந்து கனுலா போடு, இவருக்கு வந்து அட்ரினல் நடி, இவருக்கு வந்து அந்த உங்களுக்கு எப்படியா விளங்குமா? விளங்காதானே. அதே மாதிரி கோர்ட்ஸில் என்ன விட்ட விட நாலு வருஷம் கதைக்க விடணுமோ இல்லையோ, அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு என்ன கதைக்கவே கூடாண்டா எந்த லோயஸ் பாவம் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஓடி வந்து என்னடா கேட்பாங்க, இல்லைன்னு சொல்லுவோம், இல்லைன்னு சொல்லுங்க. அப்ப சத்தமா சொல்றது அவருக்கு கேட்கணும், இல்லைன்னு சொல்லுங்கோண்டா தான் அப்ப அவருக்கு கேட்கும் இல்லையன்ட்டு. என்ன நியாயமடா? சரி, அது நாங்கள் ஒரு சில வார்த்தை கொள்வோம், பிரச்சனை இல்லை. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கண்டா ஐயா நான் சொல்லல, நீங்களாவே எடுத்துக்கொள்றதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. அந்த பக்கம் வந்து நான் கதைச்ச ஒரு ரெண்டு நிமிஷத்தை பண்ணு கொண்டு வந்து கேட்கறாங்களா ஐயா பாருங்கோண்டு. நான் சொன்னா ஃபுல்லா பாருங்கோண்டு. நான் முதல் இப்படி சொன்னான், ஆனா இப்படி சொன்னதுக்கு பிள்ளைக்கு உரிய காரணம் வந்து இப்படியாக அதை கேட்க விடுறாங்க. என்ன நீதி? அப்படியே ஒரு குற்றம் சாட்டப்பட்டவனுக்கு தன்னை பக்கம் குற்றம் இல்லை என்று சொல்றது கூட உரிமை இல்லாம ப்ரீ ட்ரையலுக்கு முன்னமே என்ன எனக்கு சார்ஜ் ஷீட் கூட போடையில இவங்க மத்திய கணக்காக சொல்லுவாங்க, இவர் எம்எஸ் இல்லை ஐயா மன்னிக்கோணும், இந்தாங்கோ எம்எஸ் கடிதம். சிரிச்சாலும் நீதிமன்ற அவமதிப்பட்டு தூக்கி உள்ளுக்க போட்டுருவாங்க. இப்படியே நிக்கிறேன், வேற வழியே இல்லையடா எனக்கு, நான் என்னடா செய்யலும், வேற வழியே இல்லை. அதுக்கு இல்ல இவர் வடிவேல் மாதிரி என்று எல்லாம் சொல்லிட்டு தங்களுக்குள்ளேயே சிரிச்சு கொள்வாங்க. அதுக்கு சிரிச்சா அதுக்கு என்ன செஞ்ச நீதிபதி ஒருக்கா முறைச்சு பார்த்தார், நான் அப்படியே கையை வச்சு நின்றேன், வேற வழியே இல்லை, என்ன செய்யறது? இதுதான் எங்கள்ட நாட்டில் இருக்கிற எல்லாமே. ஏற்கனவே நீதிபதி மேல ஓடிட்டுனா இங்க இருக்கிறதுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்க இப்படி செய்யறாங்கன்னு நீதிபதி மேல சொல்லினோம். அப்ப நான் என்ன செய்யறேன் ஐயா, என்னால முடிஞ்ச வரைக்கும் கையெடுத்து கும்பிட்டு இந்தாங்கோ சாட்சி, இந்தாங்கோ எங்கண்ட இன்னொரு ஜிஎம்ஓ இதை பற்றி சொன்ன ஆதாரங்கள் என்று கொடுக்கலாம். இதையும் இதை விட நான் என்ன செய்கிறது? சரி, அதுக்குரிய பதில நாங்கள் நீதிமன்றத்திலேயே தேடிக்கொள்வோம். இந்த டக்ளஸ் ஐயாட்ட வருவோம். இந்த செம்பு தூக்கியல் கனவேர் அடி அந்த சிறிய தியேட்டரை கட்டுறதுக்கு முன்னே உங்களுக்கு ராஜா ராணி என்றெல்லாம் தியேட்டர் இருந்ததுடா. எல்லாத்தையும் வித்து போட்டு தான் எங்களோட சொந்தம் எல்லாம் வெளிநாட்டில் போனது. ராணி தியேட்டர் ராஜா தியேட்டர்லாம் உங்களோட வாப்பா காட்டினதாடா. ஆ அடே தியேட்டர்ன்ற சாமானியே யாழ்ப்பாணத்துக்கு போட்டு காட்டினது இந்த பரம்பரையடா. பஸ் ஏறினதே நீ எந்த பரம்பரைன்ற பஸ்ஸில் வெக்கமா இல்லையாடா? அதுக்கெல்லாம் ஒன்று ரெண்டு சொம்பு தூக்கியல் போல ஏதாவது வாசிப்போம், ஏதோ ஒன்று கத்துது போற இழுத்து போட்டு தான் பிளாக் பண்றது. கொஞ்சம் இது வாரேன், ஏதோ ஒன்று கத்திக்கொண்டு போகணும் இதால. இப்ப சொல்லு அறுபத்தொரு கொமெண்ட்ஸ் திருப்பி அதுக்கு இல்லை. இப்ப சொல்லு சிறிய தியேட்டர் ஆட்ட டக்ளஸ் அவர்கிட்ட உறுதி இருந்தா கொண்டு வர சொல்லு. டக்ளஸ் அறுநூறு ஷேர்ஸ் இருக்கு அந்த சிறிய தியேட்டர்ல. எல்லாத்தையும் இந்த கஷ்டப்பட்ட எங்கள்ட சொந்தங்கள்ட்ட போய் அது எல்லாத்தையும் எழுதி வேண்டி எங்கள்ட கிளிநொச்சியில் கொஞ்சம் பேர் இருக்கணும். எல்லாத்தையும் அந்த ஷேர்ஸ்ல அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் கொண்டு கொண்டு கொடுத்து எல்லாத்தையும் எழுதி வேண்டி வச்சுக்கொண்டு இப்போ வரைக்கும் தியேட்டரும் கொண்டே சொல்றேன். ஒரு நாள் ஒரு நாள் கொசு மாதிரி ஒரு நாள் அடித்து திரத்துவேன். ஒரு நாள் வழக்கு போட்டு நான் சிறிய தியேட்டர்லேருந்தே திரத்துவேன். வெகு காலம் வரும் உங்களுக்கும் வயசு போயிட்டு மரியாதையாக சிறிய தியேட்டரை எந்த பரம்பரையிட்ட தந்துட்டு போனால் உங்களுக்கும் எல்லாம் எனக்கும் எல்லாம். இல்லை சிறிய தியேட்டர் வெக்கமாக இல்லை. அந்த தியேட்டருக்குள்ளேயே நான் பிறந்து நாளைக்கு முதல்வருக்கு இயக்கத்தின் ஒரு படம் ஒன்று ஓடினது. நினைக்கிறேன் தொண்ணூற்றி மூன்றோ தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அப்பா கூட்டிகிட்டு போனவர். இது எங்கண்ட தியேட்டர் தான் அப்போன்னு சொல்லி அப்பா கூட்டிகிட்டு போனவர். அதற்கு பிறகு நான் அன்றைக்கு தான் தியேட்டருக்கு போனேன். எந்த தியேட்டருக்குள்ளே போகவே கை கால் எல்லாம் கூசுது. இது எங்க எந்த மாமாண்ட தியேட்டர்டாப்பா, எந்த மாமாண்ட தியேட்டர், எந்த சொந்தக்காண்ட தியேட்டர். நாங்கள் வந்து ஒரு காலத்தில் மெத்த வீடு என்று சொல்றது உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. மெத்த வீடுன்றது மேல் மாடி வீட்டை. முத முதலாக மேல் மாடி வீடு கட்டினவனே ஆரியோளத்து ஏரியாவில் இந்த பெரம்பரையடா, சரிதானே? அப்போ தான் நாங்கள் சிறு சிறிய தியேட்டருக்கு பின்னால் இருக்க அந்த தியேட்டர் வீட்டை போய் பார். எனக்கு பெருமாள் கோயிலடி ஐம்பத்தாறு மணிக்குடி வீதி யாழ்ப்பாணம் தான் என் அட்ரஸ், சரியா? நீங்களும் அங்கிருந்து வந்த நீங்கள் அப்போ அடிக்கடி சொல்லுவார், இவங்க யாராவது கேட்டால் சொல்லு, மாறி தவக்க மாதிரி மழை வெள்ளத்துக்கு யாழ்ப்பாணம் வந்தவனெல்லாம் இவனுங்கள். நாங்கள் பிறந்ததும் அங்கே படி அடிச்சு கேட்பாங்க. சின்ன நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் மச்சான் டவுனுக்குள்ள சரத்தோட தெரிஞ்சேன் அப்படின்னு. நான் மூதை சார் டவுன் இல்லை, இந்த வீட்டுக்கு மூணு வாசல், இந்த வாசல்ல போய் நின்றா அது எனக்கு டவுன், உனக்கு அது டவுன், அதுக்கு நான் ஒன்றும் செய்யல. டேய் நீ டவுனுக்குள்ள சரத்தோட தெரிஞ்சான் சைக்கிள் ஏட்டு. நான் சொன்னேன், டேய் எந்த வீட்டுல இருந்து நாலு ஸ்டெப் வச்சாடா சயின்ஸ் ஹோல், அதுக்கு நான் என்ன பாவம் செய்கிறது, அதுக்கு நான் என்னடா பாவம் செய்கிறது, அது என் வீட்டுக்கு முன்னால் அங்க நான் சரத்தோட தான் நிற்பேன். ஏண்டா என் வீடு பெருமாள் அடி ஐம்பத்தாறே மணிக்குடி வீதி யாழ்ப்பாணம். எல்லாரும் கேட்பாங்க உங்களோட அட்ரஸ் என்னண்டு.
அப்போ நான் சொல்கிறது, நான் பெருமாள் கோயில் யாழ்ப்பாணம்னு சொல்லி எனக்கு என்ன கவலைண்டா, ஒன்றுமே விளங்காத இந்த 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 மாறி தவைக்கு யாழ்ப்பாணம் வந்து அங்கங்கே ஒவ்வொரு ஒரு இடங்கள்ல போய் இடம் பிடிச்சதுகள் இருக்குதானே. முக்கியமாக அந்த சிறிதரன் மாதிரி ஆக்கலாம். இதெல்லாம் எனக்கு பரம்பரை கதைக்குது தம்பி. நாகலிங்கத்தின் மருமகன் முடிஞ்சா ஆணிகள் ஏதாவது இருந்தால் பிடுங்கவும். எப்படி வசதி? பதிமூன்று வீதம் இருந்த அனுரவை கொண்டு வந்து அறுபத்தி மூன்று வீதத்தை வச்சிருக்கோம். இப்பவும் உங்கள்ட்ட பணிவாக கேட்குறேன், என்னால் கேட்க முடிஞ்சது இவ்வளவு தான். சஜித் வந்தா திருப்பி ஜிஎம்ஓயை வந்து ஸ்ட்ரைக் அடிக்கணும். உங்களுக்கு வேணுமெண்டா சஜித்துக்கு வாக்கு போடுங்கோ, சரியா? இதே நேரம் எங்களோட ரணில் வந்தா திருப்பி நாடு நாசமா போகுமாடா, உங்களோட புண்ணியம் கிடைக்கும். நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு பில்லியன் கடன்ல இருந்த கொண்டே நூற்றி எட்டு பில்லியன்ல வச்சிருக்க அந்த மனுஷன். திருப்பியும் என்ன நடக்கும்? திருப்பியும் என்ன? முகமது சவாஸ் கொஞ்சம் வா, நீ உனக்கு எப்படி நீ நீ நக்கி தண்ணி தானே ஒரு பிளாக் பண்ணி பிளாக் பண்ணுவதில் உள்ள ஆனந்தம் தெரியுமாடா உங்களுக்கு? ஒரு அர்த்தம் ஓடியா பிளாக் பண்றேன், சரிதானே? எனக்கு சரியான கவலை என்னண்டா, எனக்கு என்ன கவலை என்றா, இந்த நக்கு தண்ணி மாதிரி யாழ்ப்பாணம் அந்த நாய் எல்லாம் என்ன கேட்குதுன்னு எந்த இடம் வந்து தம்பி, இது நான் பிறந்த ஊர் யாழ்ப்பாணம்ன்றது என் சொந்த ஊரடா, சரிதான்? என் ஐடென்டி கார்டில் இருக்கிறதே ஐம்பத்தாறே மணிக்கூட்டு வீதி யாழ்ப்பாணம். நீங்க எல்லாம் எங்கள்கிட்ட கேட்காதீங்க அரசு, நாங்கள்லாம் யாழ்ப்பாணத்துக்கு நேற்று முந்தைக்கு வரையில இந்த டாக்டர்ஸ்கிட்ட போய் சொல்லுங்கோ, வச்சிருக்கிறது அர்ஜுனாண்ட தியேட்டரா, முடிஞ்சா சாயைகள் எழுதி தந்துட்டு போகட்டுமா வந்து, இல்லாட்டி செத்தா பிறகு நாங்கள் வந்து எடுப்போம், சாவும் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கல அது அதனால் அடுத்தடுத்த வழக்கில் நாங்கள் போடுவோம். ஸ்ரீதர் மாமா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்க ரெண்டு ஃபேஸ்புக்கில் வேணுமெண்டா போய் கேள். சரி, இவன் தளபதி சபையை வேறு அடிக்கடி சொல்லிட்டு சாப்பிடுடா, சாப்பிட்டு ஏழு மண்டா லைவுக்கு வாரேன். கரண்ட் பில் கட்டுங்களாச்சோ. ஏ நீ வந்து நக்குவாய் இந்த தியேட்டர்ல, நான் வந்து உனக்கு கரண்ட் பில் கட்டவா? எந்த செம்மறிக்கவா பிளாக் பண்ணணும் ஓடியா ஒரு வாரன் போடுது மேல திருப்பி வந்து கமெண்ட் பண்ணு. ரைட், ஏதாவது கேட்க போறீங்களா? ம் அநாகரிகம் இப்போ இஞ்சி வா, எனக்கு விளங்கிருந்தா நீ வந்து ஆனா ஊனா பூனாண்டு எல்லாம் என் ஃபேஸ்புக்கில் கத்துவியல். அதே இதுக்கு நான் ரிப்ளை பண்ணினாடானா இந்த மொக்க நாடா. ஆ ஒரு டாக்டர்ண்டா நான் வந்து மூடிட்டே இருக்கணும். ஐயா நீங்க சொல்றதை கேட்கிற ஐயான்னு நாங்கள் மூடிட்டே இருக்கோம். நீ வந்து எனக்கு தூசணத்தால பேசுவாய், நான் பார்த்துருக்கணும். அவனை நீ தனியை மட்டும் அம்பிட்டேன்னா அந்த காதுக்குள்ளால மற்ற காதுக்குள்ளால ரத்தம் வர அளவுக்கு என்னால் கிளிக்கலும். நீ எங்கேயா வந்து அம்பிடு. ரைட், ஏகடிக்கு தான் சப்போர்ட் பண்ணுறோம். அப்போ நேற்று போட்ட டிஷர்ட் கலட்டையில் கலட்ட மாட்டேன் எலெக்ஷன் முடியும் வரைக்கும். அப்படி ஒரு சூடு விழுந்தாலும் இதுக்குள்ளால போகட்டும். எனக்கு என்ன விரும்புகிற தமிழன் ஏகேடிக்கு போடு. இவங்கள் ஸ்ரீதரன் ஆக்களை திருப்பி நீங்கள் தூக்குறண்டா. ஸ்ரீதரன் வந்து சங்குக்குள்ள போய் ஒளிஞ்சபடியாக தான் சங்கம் அப்படியே பெங்கன்னு தள்ளி விட்டான். வேற வழியே இல்லை எனக்கு. ஏண்டா சங்கு இந்த முறை எங்கண்டா சங்கம் இருக்குது? முல்லைத்தீவுல போய் முள்ளிய வழியில கேட்டிருக்குது. நீங்க போய் ஐயா ஏழு மண்டா வந்து சங்குக்கு போடுங்கண்டா அம்மா அம்மா சொல்லிக்கலாம். இந்த டாக்டர் அர்ச்சுனா சொன்னவர் வந்து இப்படி என்று சொல்லி சொல்ல சங்குக்கே நாங்கள் போடணும். ரெண்டாவது அனுரவுக்கு சொல்லியிருக்கார். அப்போ நாங்கள் முதலாவது அனுரவுக்கு என்று போட போகிறோம்ட்டு இந்த செம்மறியை சொல்லியிருக்குது. அப்படின்னா நீங்கள் அனுரவுக்கு போடாங்கோ, உங்களோட வாக்கை கொண்டு கேஸ் சிலிண்டருக்கு போடுறதுக்கு. அடி கேஸ் சிலிண்டரை வீட்டுக்கே வச்சிருக்கல, அது நாட்டுக்கே எப்படி வச்சிருக்கிறது? ஆ ஒரு மணி அடிக்கிற அந்த டெலிஃபோன் மணி போல் அடிப்பவள் எவளா, அந்த அந்த மாதிரி நாயலோட போயிருக்கிற சிலதுகள் வா கொமெண்ட் பண்ணு, நான் பிளாக் பண்ணி விடுறேன். சரியா? இந்த மாதிரி காமெடி பீஸுகளோட அப்படி நீங்கள் கேட்பீங்க, ஏன் சஜித்தோட சஜித் அடிச்சவர் நான் கேட்குறேன், மல்லி ஒயாட்ட மாட்ட උත්තර චන්ද්‍රිකා කල්ල කණ්ඩ බැරිද කියන්නේ. நான் என்ன பொறங்க வாரேன் எங்க நிற்கிறீர்கள் தமிழாக்கம் சொல்றேன். අයියා මේ සර් කොහෙද ඉන්නේ මම කොළඹ ඉන්නේ සර් අනේ මම දිගටම ගමනේ ඉන්නේ. நான் දිගට දිගටම நீட்டு கண்டில்ல தொடர்ந்து தொடர்ந்து வந்து கிராமங்கள்லாம் நிற்கிறேன். அப்போ நான் சார் කොහෙද ඉන්නේ කියලා කියන්න මං ඇවිල්ලා සර් හම්බෙන්න ඕන. போன்னான் கதைச்சினான். யார் இல்லைன்றது நீங்கள் தானே எழுபத்தி மூணு பேர் சொன்ன நீங்கள் ரணிலோட போய் கதையாண்டு போய் கதைச்சினான். சரிதானே? ரணில் வந்து டாக்டர்ஸோட நிற்கிறார். அவர் அங்கே சுமந்திரனை தூக்கி இஞ்சால போட்டுட்டு இங்கே வச்சு இங்கே அடிச்சு கொண்டு தமிழரசு கட்சி கட்சியை முடைச்சு போட்டானுங்க. இப்போ சிறிதரனுக்கு இடம் இல்லாமல் வந்து சங்கு கீழே பூந்தபடியா நான் சங்கு விட்டு வெளியால வந்துட்டேன். இப்போ சொல்லு இப்போ சொல்லு நான் என்ன புல விட்டு நான் அடி அரசியல் படி சிலர் சொல்லும் டாக்டர் நீங்க டாக்டர் வேலையை பார்க்காதீங்க அரசியலை பாருங்க. அப்படி சொல்ற செம்மறி யாரண்டா அவன் டக்ளஸுக்கு செம்பு தூக்கி கொண்டு போய் கழுகுறதுக்கு கொடுத்தது, அல்லது சுமந்திரனுக்கு கொடுத்தது, அல்லது சாணக்கியனுக்கு கொடுத்தது, அல்ல கொடுத்தாண்டா தண்ணி கொடுத்தது, அல்லது ஸ்ரீதரனுக்கு கொடுத்தது, அல்லது வந்து மாவசேநாத ராஜா கொடுத்தார். எனக்கு வந்து ஒருத்தரம் இந்த வரைக்கும் எனக்கு துணிஞ்சு சப்போர்ட் பண்றவங்க தான் பார்த்துட்டே இருக்கிறாங்க. துணிஞ்சு சப்போர்ட் பண்றவங்க நான் மாறிக்கல அவங்களும் மாறுறாங்க. அங்கதான் தலம், அங்கதான் தம்பி லீடர்ஷிப் இருக்கு. அவங்க கேட்பாங்க அண்ணே இப்போ மகேந்திரன் அடித்தவர் நான் லைவ் ஸ்டார்ட் பண்றது மட்டும் தான் சாப்பிட போறேன், சாப்பிட்டு வந்து காய்க்கிறேன். மகேந்திரன் இந்த தளபதி சபை ரெண்டு பேரும் அடிச்சிருந்தா கோல் பண்ண கேட்பாங்க அண்ணன் இந்த ஒரு லைவுக்கு வாங்க, ஒரு லைவுக்கு வாரேன். இப்போ தான் எடுத்து வந்து ரூம் ஒன்று எடுத்து இருக்கிறேன். சரிதானே? சரி, என்ன ரீசன் நீங்க மாறினதுக்கு நான் லைவ்லயே வந்து சொல்றேன். நேற்று கிளியரா லைவ்ல வந்து சொன்னான் வன்னி மகேந்திரன் லைவ்ல கிளியரா வந்து சொன்னான். அப்படி இங்க வேற தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியில இருக்கிறவங்க ஸ்ரீதரன் வந்து தமிழரசு கட்சியில இருந்து பதினாலு வருஷம் என்ன செஞ்சவர்? புட்டு வித்தார். சிவபெருமான கடிக்க இவருக்கு குண்டி சாரி முதுகில் வலித்தது. அதுக்கு பிறகு அதை புட்டை பற்றி பாராளுமன்றத்தில் காய்ச்சார். அதுக்கு பிறகு திருப்பி யாரை பற்றி காய்ச்சார்? எங்களுடைய ஆடிக்கூலை பற்றி காய்ச்சார். இந்த செம்மறிக்கு ஹாஸ்பிட்டல் எத்தனை இருக்குன்றே தெரியுமே, இல்லை ஒரு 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 லீடர்ஷிப் பண்ணா என்னன்னு தெரியுமான்னு சும்மா கேளுங்க. ஸ்ரீதரனுக்கு ஏதாவது லீடர்ஷிப் டெபினேஷனா சொல்ல சொல்லு, நான் மிச்சத்தை பார்க்குறேன். ஒரு லீடர்ஷிப் பண்ணா என்னன்னு தெரியாது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பிறகு என்ன என்ன நடக்கணும் எங்கள்ட நாட்டுக்கண்டா திங்க் பண்ண தெரியாது. எங்கள்ட தமிழினத்துக்கு என்ன நடக்கணும்ன்றா தெரியாது. இவற்றை எதிர்கால நோக்கம் என்ன, இவற்றை பிளான் என்னண்டா பிள்ளையை கொண்டு வந்து இதில் போடுறது, பிள்ளையும் பாக்கு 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 பாக்குன்னு கத்திட்டே இருப்பார். தமிழரசு கட்சி தமிழரசு கட்சி எங்கள்ட வீடுண்டு அப்படியே காலம் காலமா. இப்போ இப்போ எனக்கு விளங்கையில் என்னண்டா, இதை நாங்கள் எப்படாப்பா நிப்பாட்டுறது? இப்படியே காலம் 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 காலமா இப்படியே எங்கட தமிழர் எல்லாம் செத்து கொண்டிருக்க நாங்கள் இப்படியே நாசமா போறதா? ஆ அப்ப செத்தவன் இன்றைக்கு திலீபன் மாதம், அன்றைக்கு திலீபன் இதுக்கு முன்னாலேயே லைவில் அடிச்சு போட்டு நான் எத்தனை பேர் நிற்கிறாங்களோ அதுல திலீபன்னா சாப்பிடாம இருந்த இடத்துல எத்தனை பேர் நிற்கிறாங்க. கணவர் வந்து சொன்ன நீ இப்ப யாருக்கு அன்றகுமார சாமிக்கு சப்போர்ட் பண்றான். ஏனென்றா மாற்றம் ஒன்று வேணும். பழைய இருநூற்றி இருபத்தஞ்சும் போகணும் அப்பா, அதை விளங்கி கொள்ளுங்கடா. அதை அப்பயே நீங்க இவ்வளவு நாளும் அது வந்து அரசியல் என்றாலும் நான் சொல்ல மாட்டேன். இவ்வளவு நாளுமே நீங்க சங்குக்கு சப்போர்ட் பண்ணீங்கண்டா சங்கு ஸ்ரீதரனை இழுத்து கொண்டே உள்ளுக்குள்ள சக் பண்ணி வச்சிருந்த வரைக்கும் நான் பேசாம இருந்தேன். நான் ஃபோன் பண்ணி கொண்டு இருந்தேன். ஸ்ரீதரன் நிற்க வேணான்னு சொல்லுங்கோ, ஸ்ரீதரன் ஊரில் நிற்கிறதால நாளைக்கு தமிழரசு கட்சி முழுக்க திருப்பியும் சஜித்துட்டு ஓடி போட்டு வந்து சங்கோட நிற்குமாடாப்பா, சரிதானே? அப்ப திருப்பி சங்கு தான் சொல்லி இந்த பதினஞ்சு பழைய கிளடுகளும் வரும். விரும்பினவன் சங்கு போடு, என்ன விரும்புறவன் நான் ரோமரசநாயக்கு போடு, நான் தான் பிறகு தீர்மானிப்பேன், நானும் அவருடன் சேர்ந்து தான் தீர்மானிப்போம். நாங்கள் அதுக்கு பிறகு எங்களுடைய அரசியலை என்ன மாதிரி கொண்டு போறோம் அதுக்கு ஒரு டீம் இருக்குது. நாங்கள் தொடர்ந்து காய்ச்சி கொண்டு தான் இருக்கிறோம். Thank you so much. சிறியர் தியேட்டர் அந்த செம்மறிண்ட இல்லை, அது எண்டு என்று நான் சொன்னதாக சொல்லிவிடவும். Thank you so much doctor Ramanathan Archuna, medical superintendent base hospital Chavakachcheri. உங்களுக்காண்டி அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு ஓடி நீங்கள் எல்லாருமே போனா போனாம்னு சொல்லி நான் ஹாஸ்பிட்டல்லே இருந்து திருப்பி மண்டைக்கு விடிய காலம் போய் மினிஸ்ட்ரியில் கதைச்சு திருப்பி இந்த வரைக்கும் டெம்பரரி அட்டாச்மெண்ட் பேர் வேலைக்கு போகாமல் மெடிக்கலை கொடுத்து போட்டு நிற்கிற எனக்கு நீங்கள் ஓட் போடுறீங்களா அப்போ, அல்லது ஸ்ரீதரனுக்கு ஓட் போடுறீங்களா, சுமந்திரனுக்கு ஓட் போடுறீங்களா, அல்லது மாவசே நாதராஜாவுக்கு ஓட் போடுறீங்களா? இது உங்களை பொறுத்தது, நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்க. நான் ஒன்றுமே கதைக்கல. Doctor Ramanathan Archuna, still medical superintendent base hospital Chavakachcheri.